கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்கிற போது அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தானே ஊழியக்காரர்கள் அல்லது விசுவாசிகள் அல்ல கிறிஸ்தவர்கள் என்ன செய்யலாம், எங்களோடு கூட நீங்கள் இணைந்து நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய சேனலில் நீங்கள் ஜெபிக்கலாம். விசேஷமாக தமிழ்நாட்டில் இருக்கிறதான முப்பத்தெட்டு மாவட்டம், அடிஷ்னலாக நாற்பதோ நாற்பத்தொன்னோ வந்திருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திற்காக நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம். தயவு செய்து நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக என்ன செய்வோம், எல்லோரும் தேவனுடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கலாம், ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கலாம். தேவனுடைய கிருபை அதிக அதிகம் நாம் தாங்க இருக்கிறது. அதனால் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன நடக்கிறது, அங்கிருந்தான ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க என்றெல்லாம் நாம் பார்க்கிற போது உண்மையை சொல்கிறேன், ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக நாம் ஜெபிக்கிற போது ஒரு பெரிய ஒரு மாறுதல் இல்லையா? அதில் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். தயவு செய்து அந்த மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். என்ன செய்யலாம், நீங்கள் கலந்து கொள்ளலாம் இல்லையா? அதில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நான் ஜெபிக்கிறேன், ஒரு விசையாக மனம் இறங்குங்கப்பா. ஆண்டவரே, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறதான அனைத்து ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அந்த மாவட்டத்தில் இருக்கிறதான தாலுக்காவில் இருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, உம்முடைய கிருபையினால உம்முடைய இரக்கத்தினால கன்னியாகுமரி மாவட்டத்தில் தானே ஒவ்வொரு தாலுக்கா ஒவ்வொரு மாவட்டங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவைகள் இப்பொழுதே கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை காண வேண்டுமா ஜெபிக்கிறோம். Hallelujah, praise Lord Jesus. Kanyakumari மாவட்டத்திற்காக நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம். இதனால கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறதான ஒவ்வொரு சகோதரர்கள் சகோதரிகள் என்ன செய்யலாம், நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தருடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. அவர் மாறாதவர், மகிமையின் ராஜா, அவர் நித்திய பிதா என்றெல்லாம் சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு அவர் இருக்கிறார். இதனால கூட கன்னியாகுமரி பட்டணத்தில் இருக்கிறதான ஆஹ், பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கிறதான நேரமாக இருக்கிறது. தயவுசெய்து அந்த பட்டணத்தில் இருக்கிறதான ஒவ்வொருத்தருக்காக நாம் முழங்காலிலே நின்று ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த கன்னியாகுமரியில் இருக்கிறதான அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா நன்றி ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறதான ஜனங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கன்னியாகுமரி பட்டணத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, கன்னியாகுமரிக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே, இயேசு ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise Lord Jesus, hallelujah. Praise Lord. Praise Lord Jesus, hallelujah. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த அப்பா கன்னியாகுமரி பட்டணத்துக்கு ஜெபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.